அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை மாத பலன்கள்னாவே சூரிய பகவானானவர் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வதுதான். முதல்ல பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது, எப்பப்ப வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். புதன் பகவானானவர் கார்த்திகை ஏழுக்கு பின் துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாசத்துலயே அது வக்ரமா தான் இருக்கு. துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி குரு பகவானானவர் கார்த்திகை இருபதுக்கு பின் வக்ரமாய் தான் இருக்காரு. அது வக்ர பெயர்ச்சியும் அதிசார பெயர்ச்சியும் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. கார்த்திகை இருபதுக்கு பின் மிதுனத்துக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகிறார் இருபது கார்த்திகை இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை பதினாறாம் தேதிக்கு பின் சுக்கிர பகவான் விருட்சத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் விருட்ச சூரிய விருட்சத்திலே தான் இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானும் கார்த்திகை பதினாறாம் தேதி இருபதாம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விருட்சகத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானானவர் அதே மாதிரி மிதுனத்துல மீனத்திலே தான் இருக்கார். ராகு பகவானும் கேது பகவானும் சிம்மத்திலையும், ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அதிகப்படியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஒருத்தர் மேல இருக்கிற கீழே வர்றதும் கீழே இருக்கிற மேல போறதும்பாங்கல்ல படத்துல எல்லாம், அந்த மாதிரியான அமைப்புகள் இதான். அதிகப்படியான கிரக நகர்வுகள் ஒரே மாசத்துல நடக்கும் போதுல ஷார்ட் டைம்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு திடீர் மாற்றங்கள் நிறைய நடக்கும். இது உலக ரீதியாவே நீங்க பார்க்கலாம். இப்ப அரசியல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். திடீர்னு இப்படி மாறலாம், திடீர்னு அப்படி மாறலாம். பெரும் தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரலாம், கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டத்தால ஆட்சியை கவுலலாம், கவுந்து விழுகலாம். இத்தனை நாள் ஒண்ணு சேர்ந்திருந்த நாடுகள்லாம் இப்ப தனித்தனியா பிரிஞ்சு போகலாம். நான் ஆளுமைக்கு என் ஆளுமைக்கு நீ வா, உன் ஆளுமைக்கு நான் வரேன் அப்படின்னு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் மூலலாம். அதாவது ஒன்னா சேர்ந்திருந்து இப்ப ஒண்ணு இல்ல, பிரிக்ஸ் நேட்டோன்னு ரெண்டு பிரிஞ்சிருக்கு. அந்த நாடுகள் சேர்ந்த நாடுகளுக்குள்ள இப்ப பிரிக்ஸுக்குள்ள இந்தியா சைனா சேராதுன்னு தான் நமக்கு தெரியும். இப்ப திரும்பவும் இந்தியா சைனாக்குள்ள ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்றேன். சோ சேர்ந்த நாடுகளுக்கும் சேர்ந்திருக்கிற ஊருக்குள்ளேயுமே பல பிரச்சனைகள் வந்து புதுசா மாறி மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. நிறைய விதமான மாற்றங்கள் வரப்போகுது. துணிச்சலான எடுத்த முடிவுகளுக்கெல்லாம் ஆஹ் பயம் காட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த அமைப்பு, இந்த பலவிதமான பேச்சுகள் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
கன்னிராசி என்பர்களே, ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பு உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பு தான். ஏன்னா புதனுக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அப்ப துணிச்சல் தைரியம் வரும். ஏழாம் இடத்துல இருந்து சனி பார்க்குது பாத்தீங்களா? அந்த சனியோட வேகத்தை எதிர்க்கிறதுக்கு முக்கியமான கிரகமே சூரியன் தான். அந்த சூரியன் பாதிக்காம கரெக்டான இடத்துல உட்காரணும். இதே மூணாம் இடத்துல சனியோட பார்வையில இருந்துச்சுன்னா வேலை செய்யாதுங்களா.
ஆனா மூணாம் இடத்துல சனியோட பார்வை இல்லாம எந்த கெட்ட கிரகங்களின் பார்வை இல்லாம நீட்டா உட்கார்ந்துருக்கு. இன்னும் சொல்ல போனா கார்த்திகை இருபது வரை செவ்வாயோட சேர்ந்துருக்கு. சோ அது பலம்தான். எல்லாத்துலயும் துணிஞ்சு போராடி ஜெயிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். எந்த மாற்றமும் இல்லை. மேலதிகாரிகள் பகைத்து கொண்டாலுமே, மேலதிகாரிகள் பகை ஏற்பட்டாலுமே அந்த ஏற்பாடுகள்லாம் அந்த பகையெல்லாம் தாண்டி ஜெயிச்சு வருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களோட புகழ் ஓங்கி நிற்கும். புதன் வக்ரமா இருக்கு பதினாலாம் தேதி வரையும். ஸோ அந்த பதினாலாம் தேதி வரையும் வக்ரத்தை மட்டும் கொஞ்சம் கணக்கு பண்ணிக்கோங்க. கார்த்திகை முதல்ல ரெண்டு வாரத்துக்கு நீங்க வந்து பெரிய லெவல்ல சண்டை வருமே ஒழிய சாதகமான தீர்ப்பு வராது. ஆனா ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் அந்த இப்ப சொன்னேன் பாத்தீங்களா, சூரியன் மூணாம் இடத்துல வந்திருக்கனால எதிர்த்து போராடி ஜெயிப்பீங்க அப்படின்ட்டு அந்த தன்மையை கொடுத்துரும் அப்படிங்கிறத சொல்லலாம். திருமண அமைப்பு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலத்துல திருமண அமைப்பு கைகூடி வரும். ஜனனகால ஜாதகத்தை ஒரு வாட்டி எடுத்து பாருங்க. அந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கைகூடி வருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் விவகாரங்களை பார்ப்பீங்க. சண்டை, பிரச்சனை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி விஷயங்களை பார்ப்பீங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலும் பிரச்சனையை பார்ப்பீங்க. குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் பேச்சை இந்த காலகட்டத்துல கேளுங்க. உங்களோட அவங்களோட வயசுல மூத்தவர் தான் நீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த காலகட்டத்துல அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. பெரியோர்களின் வழிகாட்டுதல்லையோ இல்ல தந்தையின் வழிகாட்டுதல்லையோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு சூரியனோட சேரும்போது அது ஒரு அற்புதமான பலன்களை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி திருமண வாழ்க்கையை பத்தி சொல்லும் போது திருமண வாழ் வாழ்க்கை நல்லபடியா அமையும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல மனைவியிடம் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். காரணம் என்ன, குரு வக்ரம் ஆயிட்டார். குரு வக்ரம்னாவே என்ன, மனைவி வக்ரமா இருக்காங்க. அதே மாதிரி நாலாம் அதிபதியும் குரு தான் அவங்களுக்கு. தாயார் வக்ரமா இருக்காங்க. ஸோ எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா இருக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்லக்கூடாது. காரணம் என்னன்னா, தாயாரின் உடலிலேயோ மனைவியின் உடலிலேயோ ஏதோ ஒண்ணு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இல்ல மாமியார் மருமகள் சண்டை ஏற்படுறதுனால உங்களோட இது நிம்மதி குலையும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இது ஆண்களாக இருக்கும் பட்சத்தில். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவனுக்கும் கணவரின் தாயாருக்கும் இல்லை உங்களோட தாயாருக்கும் ஏதாவது சண்டை ஏற்படுறதுனால தேவையில்லாத வீண் வாதங்கள், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும். பொதுவா குடும்ப வாழ்க்கைங்கிற விஷயத்துல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு செட் ஆகல. ஆனா தொழில் ரீதியா வேலை உத்தியோக ரீதியா ஏதேனும் பெரிய பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுத்தியிருந்த கடன் சுமைகள்லாம் இந்த நேரத்துல குறையும், எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதுக்கெல்லாம் ஆஹ் பணம் வரவு ஏதோ ஒரு ரூபத்துல வரும் அப்படிங்கிற அமைப்புல இருக்கு. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
உத்தர நட்சத்திரக்காரர்கள். உத்தர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமண அமைப்பு தான் முதலிடம் கொடுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட திருமண பாக்கியம் கைகூடி வருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபடாதீங்க. லவ் மேரேஜ் பண்ணுவேணான்னு இந்த நேரத்துல கேட்காதீங்க தயவு செஞ்சு. காரணம் என்ன, அதனாலே மிகப்பெரிய பிரச்சனைகள், சண்டைகள், வழக்குகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பார்க்கக்கூடிய முக்கியமான நட்சத்திரக்காரர்கள் உத்தர நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க. ரொம்ப ஆய்வு பண்ணீங்கன்னா அவங்க அப்பாவது அதாவது அப்படின்னு அவங்களே எதிர்த்து பேசி சண்டை போடுற அளவுக்கு. சூரியன் செவ்வாயோட சேர்ற, அதை கவனம் பண்ணணும். அப்படிங்கும்போது என்ன ஆகும், எதிர்த்து சண்டை போடும் அளவுக்கு சூழ்நிலைகள் நடத்தி தரும் அப்படிங்கிறதையும் சொல்லணும். தாயாருடைய உடல்நிலை நல்லபடியா தேறி வரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. தந்தையாருடைய பொறுப்புகளை நீங்கள் சுமக்கவும் நேரிடும். தந்தையோட அனைத்து பொறுப்புகளையும் நீங்க உங்க தோல்ல சுமந்து நடத்தி கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா கவனமா பார்த்துக்கோங்க. பெரியோர்களின் ஆசீர்வாதம் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதம், மூத்தோர்களின் ஆசீர்வாதம், சித்தர்கள், ரிஷிகள், கோயில்ல இருக்கிற ஐயர், பூசாரி, இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் பெரிய மனிதர்களின் நட்பு பழக்க வழக்கமும் அவங்களோட ஆசீர்வாதமும் இந்த காலத்துல உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நிறைய பிரச்சனைகளை இந்த காலகட்டம் பார்த்திருப்பீங்க, முடிஞ்ச காலகட்டம். ஸோ இனிமே தெளிவா வருமான்னு கேட்டா வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். அதாவது வாய்ப்பு அதிகம் தான் சொல்லணும், பரிபூரணமா இருக்கும்னு சொல்ல. காரணம் என்ன, ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறார். சமாளிப்பீங்க. உத்தர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கன்னிராசியில உள்ள எல்லாமே விலகு, எல்லா நட்சத்திரக்கும் பொதுவா பொருந்தாது. உத்தர நட்சத்திரக்காரர் தொழில சமாளிப்பீங்க, பெரிய லெவல்ல கொண்டு வருவீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இழந்த அதிகாரத்தை மீட்டெடுத்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பத்தி இப்போதைக்கு நீங்க சிந்தனை பண்ண வேண்டாம். ராகு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் ராசியில கேது இருக்காருங்கிறத மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் சுத்திட்டு இருக்கிறவர். சரிங்களா? சோ இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு ஏதாவது திடீர் பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் பயணங்கள், திடீர் பயணத்துல ஏற்படுற விபத்துகள், திடீர் அறிமுகங்கள், அந்த அறிமுகத்தால் ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடிய விபத்துக்கள், நீண்ட கால நண்பர்களை ரொம்ப நாளைக்கு முன்னாடி உள்ள நண்பர்கள் எல்லாம் பார்க்குற சூழ்நிலைகள் நடக்கிறது, அதனால ஏதாவது ஒரு விபத்து மாதிரி ஏதாவது சம்பவம் நடக்கிறது, ஆக்சிடென்டல் அப்படிம்பாங்க. அதாவது இப்படித்தான் நடக்கும்னு உறுதி சொல்ல முடியாது. பட் ஆனா ஏதோ ஒரு விஷயங்கள் உங்க ஆஹ் ஒரு பயணத்தினாலேயோ இல்லை நீண்ட நாள் கழித்து ஒரு நண்பரை பார்ப்பதனாலேயோ ஏதாவது வீட்டுல குடும்பத்திலேயோ இல்லை வீட்லயோ இல்லை மனசுக்குள்ளேயே போராட்டம் ஏற்படுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. மொத்தத்துல இது வந்து நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் திடீர்னு வீட்டுல நடக்குது, அதனால மன வருத்தம், இல்லை அதனால குடும்பத்துல சண்டை, இந்த மாதிரி உள்ள விஷயங்கள். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. யாரையும் யா நண்பர்களாலேயோ இல்லை உறவினர்களாலேயோ ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறதுனால தான் இந்த ப்ராப்ளமும் வருது. இல்லை பயணங்கள் ரொம்ப பெரிய பயணங்கள் ஏற்படுத்துறதுனால தான் இந்த ப்ராப்ளமும் வருது. ஸோ இதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. மற்றபடி எந்த அளவு பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி விரயங்கள், தேவையில்லாத விரயங்கள், மருத்துவ செலவு ஏற்படுறது, கையில இருக்கிற பணமெல்லாம் விரயமாகிறது, உங்க வார்த்தைகளாலே நிறைய பிரச்சனைகள் வருது. சுக்கிரன் ரெண்டாம் சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றாலுமே உங்களுக்கு வார்த்தைகளால பல பிரச்சனைகள் வரும், கண்டிப்பா வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. ரொம்ப வார்த்தைகள் விடுறது, அனாவசியமான பேச்சுக்கள் பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று இருப்பதனால் உங்களுக்கு தாயாரோட உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனா தந்தையின் உடல்நிலை நிச்சயம் பாதிக்கப்படும். தாயாருக்கு வக்ரம், வக்ரம்ங்கிறது உடல் பாதிப்பை ஏற்படுத்தும். சமயத்துல தாயாருக்கு அதிகமான வேலை சுமைகளை கொடுக்கறதை ஏற்படுத்தும். தாயாரோட உடல்நிலை உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா சந்திரன் நீங்களே, அஸ்தங்கிறதே சந்திரன் தான். அப்படிங்கும் போதுல உங்களோட தந்தைக்கு தான் இந்த காலகட்டத்துல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? ஸோ தந்தையின் உடல்நிலை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தந்தையின் பொருளாதார சூழ்நிலை இந்த காலகட்டத்துல பாக்கி பாதிக்கப்படும். காரணம் என்ன, ராசிக்கு ஒன்பதுக்கு எட்டில் சுக்கிரன், ராசிக்கு ஒன்பதுக்கு எட்டில் சுக்கிரன் அப்படிங்கும்போது தந்தைக்கு வந்து சாரி மாத்தி சொல்லிட்டேன், ஆறில் சுக்கிரன் அப்படிங்கும்போது தந்தை கடன்காரனாகிற அமைப்பு, அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி செவ்வாய் சூரியனோட சேர்றாரு. அதிகாரம் கடுமையா இருக்கும். ஆணவம் பிடிச்சவன கண்டிப்பா பேர் எடுத்துருவீங்க. ரொம்ப அரகண்டா நடந்துக்கிறேன், ஆட்டிடியூடா காட்டுறேன் அப்படிங்கிற பேரை கண்டிப்பா எடுத்துருவீங்க. சூரியன் செவ்வாய் சேர்க்கை மூணாம் இடத்துல இருக்கு நட்சத்திராதிபதியோட. பத்தாவதுக்கு புதன் வக்ரமா இருக்கு, சனி ராசியை பாக்குது. கண்டிப்பா ரவுடி பையங்கிற பேர் எடுத்துருவீங்க. ஃபோர்ஸான ஆளு, மோசமானவன், எதையும் செய்யக்கூடியவன், ஒரு நெகட்டிவ் ஃப்ரேம்ல கண்டிப்பா இருந்துருவீங்க. இந்த ஒரு மாசத்துல கார்த்திகை மாசம் முடியறதுக்குள்ள நெகட்டிவ் ஃப்ரேம் உங்க மேல ஏறிடும். யாராவது ஒருத்தவங்க ஏற்றி விட்டுருவாங்க. இது அதிகப்படியா எதனால நடக்கும்னா, காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களினாலோ, இல்ல பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விவகாரங்களினாலோ, இல்ல குலதெய்வ கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதனாலேயோ கண்டிப்பா ஒரு நெகட்டிவ் நேம். அஞ்சாம் பாவத்தை தொடர்பு படுத்தி, ஐந்தாம் பாவங்கள குழந்தைகள் இருக்கு, அப்ப உங்க குழந்தைகளை நீங்க அடிக்கிறதுனால மிருகம்னு பேர் எடுப்பீங்க. இல்ல உங்க குலதெய்வ கோயில்ல ஏதாவது போய் பிரச்சனை பண்ணி அந்த கெட்ட பேர் எடுப்பீங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புல அந்த கெட்ட பேர் இருப்பீங்க. இல்ல காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் அந்த கெட்ட பேர் இருப்பீங்க. மொத்த எல்லாத்தையும் ஆழ்மன எண்ணங்களே பாதிச்சிடும். இந்த கெட்ட பேரை நீங்க எடுக்க தவறுனீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற நல்ல குணங்கள்லாம் வெறுத்து வெளியில போய் சண்டை போடுற மாதிரி தப்பான மாற்றங்களுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமா கவனமா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி இதுவே பெரிய பாதிப்பு தான். ஸோ இந்த ஒரு பாதிப்பை நீங்க ஃபேஸ் பண்ணாவே மற்ற எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தாயாருடைய உடல்நிலை, தந்தையாரோட உடல்நிலையில எந்த பிரச்சனையும் இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் இருக்கும். சரிங்களா? எல்லாமே ஓகே. பட் ஆனால் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க, நெகட்டிவ் ஃப்ரேம்குள்ள மாட்டிக்காதீங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.